அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்காக முழு முயற்சியோடு உங்களை நீங்கள் தயார்படுத்திட்டு இருப்பீங்க, தொடர்ச்சியாக படிச்சுட்டு இருப்பீங்க. தற்பொழுது TNUSRB வெப்சைட்டில் ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்கப்பா. நம்ம நேற்றைய பதிவில் சொன்னோம், ஜூன் மாதம் 28ஆம் தேதி போல் நோட்டிஃபிகேஷன் வெளியாவதாக இருந்தது. அதுவுமே இன்னும் கொஞ்சம் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்ச தகவலை நம்ம நேற்றைய பதிவில் சொல்லியிருந்தோம். தற்பொழுது உங்களுக்கு வெப்சைட்லேயே அப்டேட் பண்ணிட்டாங்க. ஜூன் மாதம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சொல்லி வெப்சைட்டில் இருந்தது இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து உங்களுக்கு வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இது ரொம்ப அதிகமான காலத்தை எடுத்துக்குமானா கண்டிப்பாக கிடையாது, நிச்சயமாக இல்லை. அதை சொல்லணும்னு தான் அந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். ஏன்னா இதை வந்து நிறைய பேர் வந்து டிமோட்டிவேட்டடாக எடுத்துப்பீங்க. அப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ கிடையாது, அப்போ இன்னும் வந்து காலதாமதம் ஆகும்னு சொல்லும்போது இன்னும் நிறைய காலம் எடுத்துக்கும் போலவே, அப்போ நம்ம அப்புறமா படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இல்லாமல் தொடர்ச்சியாக படிங்க, தொடர்ச்சியாக படிங்க. உங்களுக்கு ஜூலையில் இருக்கலாம், இல்லை ஜூலையில் இல்லைனா லாஸ்ட்டில் இருக்கலாம், சரிங்களா? கொஞ்சம் தான் வந்து தள்ளி போகும், புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ வேக்கன்சின்னு சொல்லும்போது ஒரு நல்ல வேக்கன்சி, சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 1000 வேக்கன்சி அளவு இந்த வருடம் வந்து காலி பணியிடங்கள் வரப்போகுது. அதற்கான ஒரு தேர்வாக தான் இந்த joint recruitment sub inspector exam இருக்க போகுது, சரிங்களா? அப்போ தொடர்ச்சியாக படிங்க. பிசி ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களும் இதை ஒரு நல்ல அட்வான்டேஜாக எடுத்துக்கங்க. இருக்கக்கூடிய காலத்தை வந்து உங்களுடைய திட்டமிடுதலுக்கு பயன்படுத்துங்க. திட்டமிட்டு அதை சரியாக எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருக்குமே ஆசை இருக்கும் சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும்னு சொல்லி, எல்லாருமே படிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் எல்லாருமே அந்த செயலை சரியாக செஞ்சு முடிக்கிறாங்க, ஆனால் கிடையாது. சரி, அன்னைக்கு கூட வந்து நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார், சார் என்னால் வந்து கரெக்டாக வந்து பேட்சை வந்து ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அவர் எந்த பேட்ச்னா பேட்ச் 2. இப்போ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு ரிவிஷன் போயிட்டாங்க. அப்போ இந்த காலத்தை வந்து சரியாக திட்டமிட்டு பயன்படுத்தாதவங்க பின்னாடி வந்து வருத்தப்படுவாங்க. இப்போ நிறைய பேர் வந்து சரியாக வந்து இந்த காலத்தை பயன்படுத்தாமல் இருப்பீங்க, வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. நீங்கள் வருத்தப்படாதீங்க, இருக்கிற காலமே போதும் தான் உங்களுக்கு, சரிங்களா? இப்போ நோட்டிஃபிகேஷனும் கொஞ்சம் தள்ளி போகுது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இதை வந்து ஒரு அட்வான்டேஜாக எடுத்து படிங்க, சரிங்களா? யாராவது வந்து 2025 தான் நோட்டிஃபிகேஷனு இல்லை ரொம்ப நாள் ஆகும் அப்படின்லாம் சொன்னாங்கன்னா அதை வந்து எடுத்துக்க தேவையில்லை, சரிங்களா? உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதை வந்து நீங்கள் ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கங்க. தொடர்ச்சியாக திட்டமிட்டு படிங்க, சரிங்களா? தொடர்ச்சியாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய கனவுகள் மிகப்பெரியது, அதற்காக நீங்கள் மிகப்பெரிய உழைப்பை வந்து திட்டத்தோடு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னும்பொழுது அதுக்கு நிச்சயமாக வெற்றி இருக்குது. அதற்கான பலனை வந்து உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் வந்து நிச்சயமாக கொடுப்பார், சரிங்களா? அதனால் நல்ல ஒரு திட்டத்தோட சரியாக உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்மளோட டெஸ்ட் பேட்ச்லேயுமே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒழுங்காக வந்து பேட்சை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாமல் இருப்பீங்க. அப்போ இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நீங்கள் ஒரு ஷெடியூல் போட்டு கரெக்டாக டெஸ்டஸ்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? தொடர்ச்சியாக படிங்க. பிசி ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதுவுமே உடனடியாக வருமானா வராது, அதுவுமே இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், சரிங்களா? இதுதான் இப்போ இருக்கிற நிலவரம். இதை வந்து புரிஞ்சு நீங்கள் கரெக்டாக வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய திட்டத்தை வந்து தயார்படுத்திக்கங்க, சரிங்களா? தேங்க்யூப்பா.